Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். பொங்கல் முடிந்து அதற்கடுத்த வாரத்தின் இறுதிக்கு வந்துட்டோம். இந்த பொங்கலுக்கு வெளியான படங்கள், அதில் வந்து யார் வின்னரு யார் லூசரு இதெல்லாம் வந்து நிறைய நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. நம்ம பொறுத்த வரைக்கும் வந்து மதகஜராஜா அது மட்டும்தான் வந்து சொல்லிக்கிற மாதிரி ஓடுற ஒரே படம். அதனோடு வெளியான கேம் சேஞ்சர் வந்த சூடு தெரியல, மிகப்பெரிய பட்ஜெட்டில் வந்த படம் அது. அதே போல் மற்ற படங்கள் காதலிக்க நேரமில்லை, இன்னும் நிறைய படங்கள் ரிலீஸ் ஆச்சு இந்த பொங்கலுக்கு. அதில் இந்த ஒரு படம் மதகஜராஜா மட்டும்தான் சொல்லிக்கிற மாதிரி வசூல். அதே போல் வெற்றி விழா கொண்டாடுற அளவுக்கான ஒரு வெற்றி அந்த படத்துக்கு கிடைச்சிருக்கு. வணங்கான் அந்த படம் வந்து அந்த தயாரிப்பாளருக்கு ஒரு நல்ல பேரை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். இவ்வளோதான் பொங்கல் படங்களுடைய பாக்ஸ் ஆஃபீஸ், ரொம்ப சிம்பிள். இதில் அடுத்து நம்ம இந்த பொங்கல் அந்த வாரத்தில் வெளியான திரை சின்ன திரையில் வெளியான படங்கள், ஏன்னா இந்திய தொலைக்காட்சியில் முதல் முறையாக அப்படின்னு சொல்லிட்டு சில புதிய படங்களை வந்து அதில் ரிலீஸ் பண்ணாங்க. அதில் முக்கியமானது வந்து Vettaiyan, அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அமரன், அப்புறம் GOAT. இப்படி இந்த படங்கள் எல்லாம் வந்து வெளியான கடந்த ஆண்டு வெளியாகி வெளியாகி பெரிய வெற்றி படங்கள் அப்படின்னு பார்க்கப்பட்டவை. அந்த படங்களை இந்த பொங்கலுக்கு இந்திய தொலைக்காட்சியில் முதல் முறையாக அப்படின்னு சொல்லிட்டு ஒளிபரப்புனாங்க. இப்படி ஒளிபரப்புகிற படங்களில், ஏன்னா அது ப்ரீமியர்னு சொல்லுவாங்க, ஏன்னா முதல் முதலாக ரிலீஸ் பண்ணுறாங்க இல்லையா, அப்படி வெளியாகும் போது அந்த படங்கள் என்ன மாதிரியான வரவேற்பை பெற்றன, எவ்வளவு மக்கள் பார்த்தாங்க அப்படிங்கிறத வச்சு அதுக்கு ஒரு ரேட்டிங் கொடுப்பாங்க, டிஆர்பி ரேட்டிங்கு. அதே போல் இம்ப்ரெஷன்ஸ், அதாவது எவ்வளோ பேர் பார்த்தாங்க அப்படிங்கிறத பதிவு பண்ணுறது அந்த இம்ப்ரெஷன்ஸுங்கிறது. இந்த தகவல்கள் எல்லாம் இந்த வாரம் வெளியாகி இருக்கு. அதாவது பொங்கலுக்கு வெளியான இந்த தொலைக்காட்சிகளில் வெளியான இந்த படங்களுடைய ரேட்டிங் என்னங்கிறது இந்த வாரம் வெளியாகி இருக்கிறது. பொதுவாக நம்ம இதில் பெரிய அக்கறையெல்லாம் எடுத்துக்கிறது இல்லை. ஆனால் இது இது எதனாலன்னா, அண்மையில் வந்து நான் பார்த்த ஒரு ஒரு போஸ்ட், ஒரு எக்ஸ்தலத்தில் பார்த்த ஒரு போஸ்ட்டில் குறிப்பு, அதாவது GOAT படம் வந்து பொங்கலுக்கு வெளியான தொலைக்காட்சி வெளியான படங்கள்லேயே வந்து அதுதான் பெரிய வெற்றி அப்படிங்கிற மாதிரி சிலர் வந்து போட்டிருந்தாங்க. அது எப்பவுமே அந்த போஸ்டர்களை நம்பி வாழுற ஒரு கூட்டம், அவங்க அவங்க யாரோ வெளி வெளியிட்டு இருந்தாங்க. உண்மையில் என்ன நிலவரம் அப்படின்னு பார்க்கலான்னு போய் பார்த்தா தான் தெரியுது, இந்த பொங்கலுக்கு சின்னத்திரையில் வெளியான படங்களில் முதலிடம் வேட்டையனுக்கு தான். இந்த Vettaiyan வந்து கிட்டத்தட்ட அதாவது பதினொன்று புள்ளி ஆறு அஞ்சு அதனுடைய ரேட்டிங். இதுக்கு இதை விட பெரிய ரேட்டிங் எல்லாம் வந்தது இல்லைன்னா அந்த கதையை அப்புறமா சொல்கிறேன். இந்த பொங்கல் படங்களில் அதிக ரேட்டிங் வந்து வேட்டையனுக்கு தான் கிடைச்சிது, பதினொன்று புள்ளி ஆறு அஞ்சு. கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் அந்த படத்தை சின்னத்திரையில் பார்த்துருக்காங்க. இதுதான் லேட்டஸ்டான அந்த புள்ளி விவரம். ஒரு சின்னத்திரையில் மட்டும் ஒரு கோடி பேர் பார்த்த படம் இந்த Vettaiyan. அதுக்கு அடுத்த இடம் எதுன்னா அது வந்து GOAT. இந்த GOAT வந்து ஏழு புள்ளி ஆறு அப்படிங்கிற ரேட்டிங் அந்த அந்த படத்துக்கு கிடைச்சிருக்கு. இந்த படத்தை பார்த்தவர்கள் ஐம்பத்தி மூணு லட்சம் பேர்.
அதாவது வேட்டையன்ல பாதி தான் இந்த கோட்டு, ஓகேவா? மக்களிடம் எப்படி என்ன மாதிரி வரவேற்பு கிடைச்சிருக்குன்றது சொல்றேன். அதற்கு அடுத்த இடம் அமரனுக்கு கிடைச்சிருக்கு. இந்த அமரன் படமும் ஓரளவுக்கு கணிசமான மக்கள் பார்த்துருக்காங்க. இந்த டிஆர்பி ரேட்டிங்ல இந்த மூன்று படங்களும் அடுத்தடுத்த இடங்களை வந்து பிடிச்சிருக்கு. இதுல குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது என்னன்னா, கோட்டு மிகப்பெரிய வெற்றி படம், வெற்றி படம், வெற்றி படம் தொடர்ச்சியா வந்து அவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நாம் தமிழர் சீமான் எப்படி பொய் ஒரு பொய்யை வந்து வலுவா முன் வச்சா எல்லாரும் நம்பிடுவாங்க நம்புறாரோ, அதை விட மோசமான ஒரு பொய்யை தான் இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே வந்து அந்த படம் என்ன வசூலிச்சுது, அந்த படம் எப்படிப்பட்ட தோல்வி, எப்படிப்பட்ட குப்பையான படம், இது எல்லாத்தையும் பல முறை நான் சொல்லிட்டேன். அதை திரும்ப ஒரு முறை மக்கள் வந்து நிரூபிச்சிருக்காங்க. அமரன் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி படம். அது சிவகார்த்திகேயனுக்கு மட்டுமல்ல, இண்டஸ்ட்ரியில் வந்து அது ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சது. இப்போ இந்த மூன்று படங்களுடைய அந்த ரேட்டிங் இதை இதை வச்சுட்டு வந்து இதுக்கு முன்னே எதுவுமே இந்த மாதிரி பெரிய அளவுக்கு டிவியில் போகலையா அப்படின்ற கேள்வியெல்லாம் வரும். உண்மையில் மிக அதிக டிஆர்பியை பெற்ற படம் எது தெரியுமா? ரஜினியினுடைய அண்ணாத்த திரைப்படம் தான். இந்த படத்தை பற்றி இவங்கெல்லாம் என்ன விமர்சனம் வச்சாங்க, அந்த படத்தை எப்படியெல்லாம் இவங்க த கீழே காலை பிடிச்சி இழுத்தாங்கன்றதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் டிஆர்பி ரேட்டிங்கில் நம்பர் ஒன் இப்போ வரைக்கும் எதுன்னா இருபத்தொரு புள்ளிகளுடன் இருபத்தொன்று புள்ளி சம்திங் அந்த புள்ளிகளுடன் முதலிடத்தில் இருக்கிறது அண்ணாத்த திரைப்படம் தான். அதற்கு இடம் அதற்கு அடுத்த இடம் பார்த்தீங்கன்னா இதே ரஜினியினுடைய டூ பாயிண்ட் ஓ, அது பதினேழு புள்ளி சம்திங் அந்த டிஆர்பி ரேட்டிங்கை பெற்றுச்சு. இது வரைக்கும் வெளியான அந்த தமிழ் படங்கள் இந்திய தொலைக்காட்சி முதல் முறையாக அப்படின்ற டேகோட வெளியாகும் போது அதிக டிஆர்பி பெறுகிற படங்கள் வந்து ரஜினியுடைய படங்களாக இருந்திருக்கு. இன்னொன்று பாருங்க, இந்த நியூ இயருக்கு வந்து ஒரு புது படம், ஒரு புது படம் இல்லை, கிட்டத்தட்ட நூறு முறைக்கு மேலே போட்ட படம் ரஜினியுடைய பாஷா. அந்த படத்தை திரையிட்டு இருந்தாங்க. அந்த படத்துக்கு கிடைச்ச டிஆர்பி ரேட்டிங் கிட்டத்தட்ட அது வேட்டையனுக்கு சமமான புள்ளிகளை வந்து பெற்றிருந்தது. பத்து புள்ளி மூணு சம்திங் அது வந்து அந்த டிஆர்பியை பெற்றிருந்தது. அந்த படத்தையும் கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் பார்த்துருந்தாங்க புத்தாண்டில். ஸோ ரஜினியினுடைய இடம் எது, விஜயனுடைய இடம் எது, மற்ற நடிகர்கள் இடம் எது அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்கு தான் நான் இது திரும்ப சொல்கிறேன். பொதுவாக நம்ம இந்த டிஆர்பி ரேட்டிங்கு, அதே போல் அந்த இம்ப்ரெஷன்ஸு, இதை பற்றியெல்லாம் வந்து நம்ம ஒரு நாளும் கவலைப்பட்டதில்லை. பட் இவங்க இதை இந்த மாதிரி ஒரு போஸ்ட் கார்டை தூக்கின்னு சுற்றுறாங்க அந்த ஆண் சமூக வலைதளங்களில் இந்த Vijay ரசிகர்கள் அல்லது ரஜினிக்கு எதிரான மனநிலை கொண்டவர்கள். அது எந்த அளவுக்கு அபத்தமானது அப்படின்னு சொல்றதுக்கு தான் இதை சொல்கிறேன். நீங்கள் இந்த டிஆர்பியில் மட்டும் இல்லை, சினிமா வசூலிலும் கூட என்றைக்குமே வந்து ரஜினி தான் கிங். அவரை வந்து முந்துறதுங்கிறது சாத்தியமே கிடையாது. அதாவது முந்தக்கூடாது அப்படின்னு நான் ஒரு நாளும் சொல்லலை, தாராளமாக முந்தலாம். இப்போ நீங்கள் இந்த இந்த பொங்கல்லே பார்த்தீங்கன்னா, இந்த பொங்கலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளியான படங்கள் பட்டியல்னு பார்த்தீங்கன்னா Vettaiyan, அடுத்து அமரன் அப்படி தான் வருது. அதில் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா வேட்டையனோட அமரனுக்கு வசூல் அதிகம்னு சொல்கிறாங்க. அதுக்காக வந்து நம்ம அதுக்கு எதிராக கொடி பிடிக்க போகிறோமா இல்லைன்னு சொல்லி சொல்ல போகிறோமா? ஏன்னா இதை சொல்பவர்கள் ஆத்தென்டிக்காக சொல்கிறாங்க, அது நம்பக்கூடிய மாதிரி இருக்குது. ஆமாம், ஓகே, அதை நம்ம ஒத்துக்கலாம். ஏன்னா அமரன் படம் நல்லா தான் போச்சு. இங்கே மட்டும் இல்லை, வட மாநிலங்களிலும் அந்த படம் பெரிய அளவுக்கு வந்து ஒரு வசூலை பெற்றது, வரவேற்பை பெற்றது. அதனால் வந்து அதை நம்ம யாரும் மறுக்க போகிறதே கிடையாது. உண்மையாக இருக்கணும், அவ்வளோதான். இந்த வசூ எந்த வசூலாக இருந்தாலும் அல்லது எந்த ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுத்தாலும் அது நம்புற மாதிரி இருக்கணும், உண்மையாக இருக்கணும். அந்த உண்மைத்தன்மை Vijay படங்களில் சுத்தமாக போயிடுச்சு. அதாவது ஜீரோங்கிறத தாண்டி மைனஸில் போய் நிற்குது. அவங்க அந்த அளவுக்கு ஒரு பொய்யை திரும்ப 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 சொல்லி இதை விஜயை தவிர வந்து வேறு யாருமே இங்கே பெரிய நடிகர் இல்லைன்ற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறதுல அவங்க ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அது ஒவ்வொரு முறையும் தவிடுபொடியாவது அப்படிங்கிறது தான் உண்மை. இதை வச்சு மட்டுமே வந்து நம்ம இதை தீர்மானிக்க முடியுமா அப்படின்னு கூட வந்து சிலர் கேட்கலாம். இது ஒரு ஒரு இன்னொரு ஒரு சின்ன அளவுகோல், அவ்வளோதான். நிறைய விஷயங்கள்ல வந்து நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். எல்லா விஷயத்திலுமே அது வந்து நடிப்பாக இருக்கட்டும், அல்லது மனித நேயமாகட்டும், அல்லது அந்த மற்றவர்களிடம் காட்டுகிற அந்த பண்பாகட்டும், எல்லாத்துலேயுமே வந்து Rajinikanth என்பவர் இமயம் அளவுக்கு உயர்ந்து நிற்கிறாரு. அவருக்கு அடுத்துதான் மற்றவங்கெல்லாம். அவங்க அவர் வந்து பெரிய மலையாக நிற்கிறாருன்னா இவங்கெல்லாம் சாதாரண தரையில் நிற்கிறாங்க, அப்படி தான் எடுத்துக்கணும். அந்த அளவுக்கு வந்து ரஜினி அவருடைய தொழிலும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, அல்லது தனி மனித பண்பிலும் சரி, ரஜினியினுடைய உயரம் என்பது வேறு. அது கூட கம்பேர் பண்ண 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 என்ன ஆகும்னா, இந்த ஒப்பிட்டு அந்த மலையோட போய் தலையை போட்டு மோதி உடச்சிக்கிறான் பாருங்க, அதுக்கு சமமாயிடும். இப்போ விஜயை வந்து இவங்க பண்ணுறது அதை தான். அது Vijay விரும்பி பண்ணுறாரா இல்லையான்றது ரெண்டாவது. ஆனால் விஜயை வந்து அவங்க செய்ய வைக்கிறது ரஜினின்ற மலையோட வந்து அவருடைய தலையை மோத விடுறாங்க. அப்படி மோத விடும்போது உண்மையில என்ன நடக்கும், அதுதான் வந்து விஜய்க்கு ஒவ்வொரு முறையும் நடந்துக்கிட்டு இருக்கு. அதை விடுத்து அவர் மலை, நம்ம அவர் அண்ணாந்து பார்க்குறோம், அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கிறதே நல்லது அப்படின்னு நினைச்சா அவர் சேஃபாக இருப்பார். இல்லைன்னா மண்டை உடையத்தான் செய்யும்.